குவைத் தீ விபத்தில் பலியான 7 தமிழர்களின் குடும்ப பின்னணி நெஞ்சை பதற வைக்குது. 20 ஆண்டுகள் குவைத்தில் பணிபுரிந்தவர், சொந்த ஊருக்கு திரும்புறதுக்கு விமான டிக்கெட் கிடைக்காம காத்திருந்தவர்னு ஒவ்வொருவரது நிலைமையும் பெரும் துயரத்தை தருது. குவைத் தீ விபத்துல பலியான 7 தமிழர்களின் உடல் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. குவைத்துல மொத்தம் 45 இந்தியர்கள் பலியாகியிருக்காங்க. 45 இந்தியர் உடல்களோடு இன்று அதிகாலை இந்திய விமானப்படையின் சிறப்பு விமானம் கொச்சியிலிருந்து புறப்பட்டது. இந்த தீ விபத்தில் இறந்த தமிழர்கள்: கோவில்பட்டி மாரியப்பன். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே வானரமுட்டி கிராமத்தை சேர்ந்தவர் மாரியப்பன். வயது 41 ஆகுது. குவைத்தில் 20 ஆண்டுகளா தனியார் நிறுவனத்துல பணிபுரிந்தவர். 11 வயதுல விமலாங்கிற மகளும் 7 வயதுல கதிர்நிலவன்கிற மகனும் இருக்காங்க. கடந்த மார்ச் மாதம்தான் வானரமுட்டி கோவில் திருவிழாவுக்கு வந்துவிட்டு மீண்டும் குவைத்துக்கு போயிருக்காரு மாரியப்பன். ராமநாதபுரம் ராமு. 26 ஆண்டுகளா குவைத்தில் சூப்பர் மார்க்கெட்ல சூப்பர்வைசரா பணிபுரிந்து வர்றாரு ராமு. வயது 65 ஆகுது. இவரது விசா காலம் கடந்த 11ஆம் தேதியே முடிவடைஞ்சிடுச்சு. ஆனா இந்தியா திரும்புறதுக்கு விமான டிக்கெட் கிடைக்காம காத்திருந்திருக்காரு. கேரளாவை சேர்ந்த தொழிலதிபர் குவைத் திரும்பியதும் 26 ஆண்டுகால உழைப்பின் பண பலன்களோடு சொந்த ஊர் திரும்புறதுக்கு காத்திருந்த ராமு இப்போது கருகிய உடலா திரும்பியிருக்காரு. கடலூர் சின்னதுரை. கடலூர் அருகே இருக்கிற முட்டம் கிராமத்தை சேர்ந்தவர் சின்னதுரை. வயது 40 ஆகுது. 5 ஆண்டுகளுக்கு முன்னர் தான் திருமணமானது. சின்னதுரைக்கு குழந்தை இல்லை. 10 ஆண்டுகள் தொடர்ச்சியா பணிபுரிந்துவிட்டு இந்தியா திரும்பியிருக்காரு சின்னதுரை. ஆனா சின்னதுரைய பணிக்கு வர வேண்டும்னு அவரது நிறுவனம் வற்புறுத்தி அழைத்ததன் காரணமா அண்மையில தான் மீண்டும் குவைத்துக்கு போயிருக்காரு சின்னதுரை. அடுத்த 2 வாரங்கள்ல நாடு திரும்ப இருந்த நிலையில சடலமா தற்போது கிராமத்துக்கு கொண்டு வரப்படுறாரு. செஞ்சி முகமது ஷெரீப். செஞ்சி கிருஷ்ணாபுரத்தை சேர்ந்த 36 வயது இளைஞர் முகமது ஷெரீப். 2 பெண் குழந்தைகளின் தந்தையான ஷெரீப் குவைத்தில் 12 ஆண்டுகளா பணிபுரிந்து வர்றாரு. திருச்சி ராஜு. திருச்சி நவல்பட்டையை சேர்ந்தவர் 53 வயதான ராஜு. 12 ஆண்டுகளா கண்டெய்னர் லாரி ஓட்டுநரா பணிபுரிந்து வர்றாரு. ரிச்சர்ட் ராய். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி பகுதியை அடுத்திருக்கிற ஆதனூர் கிராமத்தை சேர்ந்தவர். 28 வயதான ரிச்சர்ட் குவைத்தில் இருக்கிற அந்த கட்டுமான நிறுவனத்துல குவாலிட்டி இன்ஸ்பெக்டரா கடந்த 3 ஆண்டுகளா பணியாற்றி வர்றாரு. இவருக்கு இன்னும் திருமணமாகல. ரிச்சர்டுடைய தந்தை மனோகர் தனது மகனின் நிலை குறித்து தகவல் அறிந்த பிறகு புதிதாக கட்டின அந்த வீட்டுக்கு முன்பாக கதறி அழுதுகிட்டு இருக்காரு. கடந்த பிப்ரவரி மாதம் புதியதா கட்டின வீடு குடிபுகும் விழாவும் நடந்திருக்கு. அந்த டைம்ல தான் அவர் சொந்த ஊருக்கு வந்திருக்காரு. இருப்பினும் சொந்த வீட்டுல வாழ கொடுத்து வைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க உறவினர்கள். சென்னை ராயபுரத்தை சேர்ந்த சிவசங்கர். இவரும் அந்த தீ விபத்துல இறந்து போயிருக்காரு. குவைத்துல இறந்து போன தமிழர்களின் குடும்பங்கள் அவங்க சொந்த ஊர்கள்ல கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. உயிரோடு தான் இல்லை, உடலையாவது எங்களுக்கு கண்ணில் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. செய்திகளில் அந்த குடும்பங்கள் கதறதை பார்க்கும்போது பார்க்குறவங்களை நெஞ்சை பிழிய வைக்கிற மாதிரி இருக்குது.